கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் 3:6 சொல்லுகிறது, எனக்கு விரோதமாய் சுற்றிலும் படையெடுத்து வருகிற 10,000 பேருக்கும் நான் பயப்படேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, தாவீது சொல்லுகிறார், நான் பயப்பட மாட்டேன். சுற்றிலும் படையெடுத்து வருகிற 10,000 பேருக்கும் நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா கர்த்தர் எனக்கு துணையா இருக்கிறார், கர்த்தர் என் நம்பிக்கையா இருக்கிறார் என்ற ஆணித்தரமான ஒரு விசுவாசம் தாவீதுக்குள்ளே இருந்தது. இந்த மூன்றாவது சங்கீதத்தை தாவீது பாடும் பொழுது தன்னுடைய சொந்த குமாரனாகிய அப்சலோமே தாவீதுக்கு விரோதமாய் எழும்பின வேளையில தாவீது இந்த பாடலை பாடுகிறான். பாருங்கள், எவ்வளவு வேதனையான ஒரு அனுபவம். தன்னுடைய கற்ப பிறப்பான தன்னுடைய மகனே தனக்கு விரோதமாய் எழும்பும்போது தாவீது சொல்லுகிறான், கர்த்தர் என்னை எல்லாவற்றிலும் ஆண்டவர் என்னை பாதுகாத்துக் கொள்வார். என்னை சுற்றிலும் எத்தனை 10,000 பேர் எனக்கு விரோதமாய் வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். ஆண்டவர் மேல திட நம்பிக்கையா இருப்பேன். ஆண்டவர் எனக்கு குறித்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை தாவீதுக்குள்ளே இருந்தது. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலும் இந்த டிவோஷன் வார்த்தை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளையே, ஆமீன், பயப்படாமல் தைரியமாயிருங்கள். ஏசாயா 41:10 ஆமீன் ஸ்தோத்திரம், பயப்படாதே, நீதியின் வலதுகரத்தால உன்னை தாங்குவேன் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். நிச்சயமாக கர்த்தர் நம்மை தாங்குவார். ஆமே, எந்த சத்துருவுடைய கிரியைகளுக்கும் பயப்பட வேண்டாம், நம்பிக்கையுடையவர்களாயிருங்கள். செபிப்போமாக. எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக தந்தையே, நல்ல வேளைக்காக நன்றி. இந்த நாளிலும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், பலவிதமான பயங்களினாலே சத்துரு தங்களை நெருக்கும் போது தன்னுடைய ஸ்தோத்திரம் வாழ்க்கைக்கு விரோதமாய் பலவிதமான பகைஞர்கள் எழும்பும் பொழுது பயந்து இன்னும் பலவிதமான வியாதிகளினால பலவிதமான பிரச்சனைகளினால பயந்து போய் இருக்கிறவர்களை ஆண்டவரே பயப்பட வேண்டாம் என்று சொல்லி இந்த தாவீதினுடைய சங்கீதத்தை கொண்டு தைரியப்படுத்தி இருக்கிறீங்கப்பா. ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கிறார் என்ற ஒரு நித்தியமான நம்பிக்கையை கர்த்தர் கொடுத்து எல்லா வித பயங்களுக்கும் தேவன் தம்முடைய பிள்ளைகளை விலக்கிக் கொள்ளுங்க. ஆண்டவர் தாமே இந்த நாளிலும் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளோடும் இருந்து கர்த்தர் நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.